ஓம் கம் கணபதையே நமக. Tamil Aanmeegam TV நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது அற்புதமான நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ காணொலியை ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் எந்த டேட்லேருந்து எந்த டேட்டு உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியும். ஆக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கும் நிறைய பதிவுகளை நாங்கள் போட முடியும். அந்த வகையில் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது அதி அற்புதமான சூரிய பகவானின் பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் அப்படின்னாலே இந்த உலகத்துக்கு ஒளியை வழங்கக்கூடிய இரு கிரகங்களில் முதன்மையானது. அடுத்து சந்திர பகவான். எப்போவுமே ஒன்று சூடு, ஒன்று குளிர்ச்சி. அதான் இதில் என்ன தாத்பரியம் அப்படின்னா, இந்த உலகத்துக்கு சூடும் வேணும் குளிர்ச்சியும் வேணுங்கிறதுக்காகத்தான் சூரியன் சந்திரன், தகப்பனார் தாயார். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் எங்கே சஞ்சாரம் பண்ணியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசி நீச்சம் அவர். ஏன்னா மேஷத்தில் உச்சம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக துலாமில் நீச்சம். ஏன் துலாமில் நீச்சம் அப்படின்னா, சாதாரண மழைக்காலம் சூரியனுக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட தூரம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆகிடும். ஏன்னா பூமி வந்து நீள்வட்ட பாதையில் சுற்றின்னு இருக்கணும். அப்படி இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாகும்போது இந்த சூரிய பகவானின் ஒளி வந்து பூமியில் விழறதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால தான் இந்த நீச்சம்னு சொல்கிறது. சாதாரணமாகவே மழைக்காலம் மேகமூட்டமாக இருக்கும், சூரியனை பார்க்குறதே அரிதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த நீச்ச ராசியை விட்டு விலகி இப்போ எங்கே வரப்போகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் வரப்போகிறார். விருச்சிக ராசி செவ்வாயோட ஆதிக்கம் கொண்டது. செவ்வாய் குரு சூரியன் சந்திரன் எல்லாமே ஒரே டீம்ங்கிறதுனால இந்த செவ்வாயோட வீடு சூரியனுக்கு ஓகே. அந்த வகையில் நீச்ச ராசியை விட்டு விலகி அவர் வந்து விருச்சிக ராசிக்கு வரார் அப்படின்னா அவர் பெரிய பலத்தோடு வரார். அனுகிரகம் பண்ணுறதுக்குன்னே நிறையா பேருக்கு அனுகிரகம் பண்ணுவார். அதுவும் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் ரொம்ப அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இரண்டாம் இடம் ஓகே, பணபரம் 2, 11 இதெல்லாம் ரொம்ப அற்புதம். ஆக இந்த விருச்சிக ராசியில் ஒரு பெரிய விசேஷம் என்ன அப்படின்னா, குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வை அங்கே போட்டுருக்கார். ஏன்னா குருவுக்கு உங்களுக்கே தெரியும், குருவுக்கு வந்து 5, 7, 9 ஆகிய 3 பார்வைகள்.
இதில் ரொம்ப விசேஷம் அப்படின்னா பார்த்தீங்கன்னா 5 9 ரொம்ப விசேஷம். ஏன்னா 7ங்கிறது ஸ்ட்ரைட்டாக பார்க்குறது. இப்போ என்றைக்குமே நமக்கு நேராக பார்த்துட்டு இருக்கிறது வேறு, சைட்லேருந்து பார்க்குறது வேறு. அப்போ 5ஆம் பார்வை ரொம்ப விசேஷம். இந்த விருச்சிக ராசியை பார்த்துட்டு இருக்கார், ரொம்ப அற்புதம். 17/11/2025 முதல் 15/12/2025 வரைக்கும் இந்த சூரிய பகவான் விருச்சிக ராசியில் குரு பகவானின் பார்வையை பெற்று அதி அற்புதமாக சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். 30 நாட்கள். அதில் முதல் 15 நாட்கள் பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ணுறார். அடுத்து 15 நாட்கள் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். 30 நாட்கள் அற்புதம். அந்த வகையில் இந்த சூரிய பகவான் 30 நாட்களும் விருச்சிக ராசியில் அமர்ந்து அதி அற்புதமான பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்க போறார். அது எந்தெந்த ராசின்னு நம்ம பார்ப்போம். ஓம் பாஸ்கராய நமக. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது சூரிய பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதி எப்படின்னாலே ஒரு பாடத்தை கொடுக்கக்கூடியவர். எட்டாம் இடத்து அதிபதி. அப்போ இந்த 8ஆம் இடத்து அதிபதி சூரிய பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார்னா உங்களுடைய ஜீவனஸ்தானம் அப்படிங்கிற 10ஆம் இடத்துல இருந்தார். சரி, உத்தியோகத்தில் ரொம்ப டென்ஷனை கொடுத்தார். பணவரவு அப்படின்னா வரவில்லை. அதேமாரி உத்தியோகத்தில் வர வேண்டிய அந்த உயர்வுகள் வரலை. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பரபரப்பாக இருந்த சூழல் தான் நிறையா இருந்ததே தவிர ஒரு பெரிய லாபத்தை பார்க்க முடியல. குடும்பத்தில் ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட டென்ஷன். ஆனாலும் ஒரு சில சந்தோஷங்கள் நடந்தது. ஏன்னா குரு பகவான் உங்கள் ஜென்மராசியை பார்த்துன்னு இருக்கார். 7ஆம் இடத்துல இருந்துட்டு 7ஆம் பறவை உங்களை பார்த்துட்டு இருக்கார். அதனால தான் குடும்பத்தில் சந்தோஷம், வாழ்க்கை துணை மூலமாக சந்தோஷம். சாதாரணமாக இந்த மகர ராசி நேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்னா அந்த வாழ்க்கை துணையை அரவணைத்து செல்வதில் வல்லவர்கள், ரொம்ப வல்லவர்கள். வாழ்க்கை துணை அப்படின்னாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்கள். அதே சமயம் குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களும் இந்த மகர ராசி நேயர்கள். இந்த மகர ராசி நேயர்களுக்கு சூரிய பகவான் அஷ்டமாதிபதி இதுவரைக்கும் ஜீவனஸ்தானத்தில் பெரிய அளவில் முன்னேற்றங்களை கொடுக்கல அப்படின்னாலும் இப்போ வரப்போகிற இடம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம், அற்புதமான இடம், 11ஆம் இடம், அற்புதமான ஒரு முன்னேற்றம் வரக்கூடிய ஒரு இடம். உத்தியோகத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஓயும், சந்தோஷமான ஒரு சூழல், சக நண்பர்கள் ஆதரவாக இருப்பாங்க. அதே நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு அதெல்லாம் வரத்துக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் கூடி வரும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இடமாற்றம் அற்புதமாக கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த குழப்பங்கள்லாம் அகலும். குடும்பத்தில் இருந்து வந்த சந்தோஷம் அப்படியே நீடிக்கும், அற்புதமாக இருக்கும். அதுமாதிரி திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாகும். மகனுக்கோ அல்லது மகளுக்கோ வரன்கள் வந்து வாயில் கதவை தட்டும். குழந்தைகளோட சுபகாரிய பேச்சுக்களை அற்புதமாக நிறைவேற்றி மகிழ்வீங்க, சந்தோஷம்.
அந்த வகையில் தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த அந்த பிரச்சனைகள்லாம் ஓயும். ஒரு வருமானம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமையும். புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சிலருக்கு உருவாகும். ஒவ்வொரு விஷயத்துலேயும் ஒரு நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடக்கிறதுனால மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும், உங்கள் முகத்திலேயே ஒரு தேஜஸ் இருக்கும், சந்தோஷம். முதல்ல வரக்கூடிய 15 நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக உங்கள் உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதுவே பெரிய பாக்கியம், பெரிய பாக்கியம். அதேமாதிரி வரவு, தனவரவு அப்படிங்கும்போது தனவரவு தாராளமாக வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்தபடி, நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது அற்புதமாக கிடைக்கும். டக்கு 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 டக்குன்னு அப்படியே குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுருவீங்க. குடும்ப ஒற்றுமை நீடிக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் கிடைக்கும். சுபகாரியங்கள் அற்புதமாக நடக்கும். புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். மூத்த வயதை சேர்ந்தவர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடம்பு ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதிர்பார்க்கிற அந்த உயர்வுகள் வரத்துக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது அமையும். அரசியல்வாதிகள் முன்னேற்றத்தை பார்ப்பார்கள். மகர ராசியில் நிறைய பேர் வந்து கலைத்துறையில் இருப்பீங்க. அதுவும் எப்படின்னா இந்த கேமராமேன், இந்த ட்ராலி இது பண்ணுறவங்க, டெக்னீஷியன்ஸ், அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதுமாதிரி குடும்பத்தில் முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் சுபமாக நடக்கிறதுனாலே ரொம்ப சந்தோஷமான ஒரு முன்னேற்றம் அருமையாக கிடைக்கும். முக்கியமாக மனசு சந்தோஷமாக இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். நீங்கள் எடுக்கிற காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கு போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆற்றல் அதிகமாகும். ஏன்னா இந்த இடம் என்ன இடம் அப்படின்னா லாபஸ்தானம், உபஜயஸ்தானங்களில் இதுவும் ஒன்று. 3, 6, 10, 11 ரொம்ப அற்புதம். அப்போ இந்த உபஜயஸ்தானங்களில் இந்த இடத்துல இந்த சூரிய பகவான் உட்காரும்போது அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்தாகணும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் எவ்வளவு இருந்தாலும் அடித்து தூள் கிளப்பி போய்கிட்டே இருப்பீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த கடன், ஏகப்பட்ட கடன் வந்து கழுத்து நெரிச்சுக்கிட்டு டென்ஷன் பண்ணியிருந்து இப்போ டென்ஷன் குறையும், கடன் சுமை குறையும். அடுத்தபடியாக குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ எல்லாத்தையும் லிஸ்ட்டு போடுவீங்க. எதனால இந்த பிரச்சனை வந்தது, இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், டக்கு டக்குன்னு முடிச்சிருவீங்க. அதுமாதிரி அரசாங்கத்துறையிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்குற அந்த டென்ஷன்லாம் குறைஞ்சி அந்த எதிர்பார்க்கிற அந்த விஷயங்கள்லாம் அற்புதமாக முடியும். எதுலையாவது ஒரு பிரச்சனை இருந்தது அப்படின்னா டக்கு டக்குன்னு அந்த வம்பு வழக்கு அதெல்லாம் முடிஞ்சிடும். உங்கள் பக்கம் நியாயமான தீர்ப்பு கிடைச்சிரும்.
அதே மாதிரி தந்தையார் இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார், ஆதரவாக இருப்பார். தந்தையாரோட உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அதேமாதிரி தந்தை வழி உறவினர்கள் சித்தப்பா பெரியப்பா அவங்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரிய நிகழ்ச்சிகள் அப்படின்னாலே இப்போ குடும்பத்தில் ஒரு கல்யாணம், பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் அப்படின்னா எல்லாரும் பெரியவங்கள்லாம் இருந்து வந்து ஆசீர்வாதம் பண்ணால் தான் ரொம்ப நல்லது. நீங்கள் கேட்கலாம், அப்போ என்ன கல்யாணம் ஆகிற குழந்தைகளுக்கெல்லாம் ஆசீர்வாதம் இல்லைன்னா அவ்வளோதானா அப்படின்னா அதெல்லாம் கிடையாதுங்க. எல்லாரும் இருந்து ஒரு 4 பேர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுறது, சந்தோஷமாக ஜாலியாக சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி இருக்கிறது தான் சந்தோஷம். கரெக்டாக? அப்போ இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான காரியங்கள்லாம் அற்புதமாக குடும்பத்தில் நடக்கிறதுனால பெரியவங்களோட ஆசீர்வாதம் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அடுத்தபடியாக பிதுரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வம்பு வழக்கெல்லாம் பாகப்பிரிவினை எல்லாம் அற்புதமாக முடிஞ்சு உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுங்க. சூரிய பகவானுக்கு நெய் தீபம் போடுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6லேருந்து 7 சூரிய ஹோரையில் அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்களது அஷ்டமாதிபதி உங்களது லாபஸ்தானம் ஆகிய உபஜயஸ்தானங்களில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.